குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். நான் உங்கள் ALP ஜோதிடர் Egai Andal Vasanthi. இப்போ நம்ம நட்சத்திரத்தை பற்றி இப்போ பேச போகிறோம். நட்சத்திரத்தை எப்படி இயக்குவது, நட்சத்திரத்தை எப்படி வழிபடுத்துவது. நாம் இப்போ வந்து ஒரு ராசியில் பிறந்திருப்போம், அது வந்து ஜென்ம ராசி சொல்லுவோம். அப்போது அதில் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம், அது ஜென்ம natchathiram அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம கோவிலில் அர்ச்சனைக்கு கொடுக்கும் போதெல்லாம் நம்ம கோத்திரத்தோட பேர் சொல்லி, நம்ம பேரை சொல்லி, ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்தை பற்றி நம்ம சொல்லுவோம். அப்படி அந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்கணும். அந்த அப்படின்னா என்னது, நட்சத்திரத்துக்கு நம்ம வலு சேர்க்கிறோம். அப்போ வலு சேர்ப்பது எப்படி சேர்க்கலாம் அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்வதன் மூலமாக நாம் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு வலு சேர்க்க முடியும். இப்போ நம்ம ஒருத்தர் வந்து ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 4ஆம் பாதத்துல பிறந்திருக்கிறார். அவருக்கு அப்போ எவ்வளோன்னா ஒரு 2.5 வருஷங்கள் தான் அந்த ரோகிணி நட்சத்திரத்துல சந்திர தசை அவங்கள இயக்கும். அதுக்கப்புறமா செவ்வாய் தசை, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல செவ்வாய் தசை, அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரத்துல ராகு தசை. அவருக்கு ஒரு 35 வயசு ஆகுது, 35 வயசுக்கு மேல ஆகுது அப்படின்னு சொன்னா அப்போ புனர்பூச natchathiram ஆகும். அப்போ வந்து குரு தசை அவருக்கு நடக்கும். அப்போ நம்ம அந்த குரு தசை ஃபுல்லா 16 வருடங்கள் வந்து புனர்பூச natchathiram தான் இயக்கும். அப்போ புனர்பூச நட்சத்திரத்தை நாம வலுப்படுத்தணும். புனர்பூச நட்சத்திரத்தினுடைய காயத்ரி மந்திரத்தை நாம தினமும் ஒரு 11 முறை இல்லை 21 முறை சொல்லலாம். உங்களால் 16 வருடங்கள் நம்ம குரு தசையை அந்த நல்லா இயக்கலாம். குரு தசையில நமக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்களை பெற முடியும். சில அந்த குருவுடைய இருக்கிற அமைப்புன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு சில டைம்ல வந்து அது நல்ல அமைப்புல, ஒரு ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருக்கலாம், ஒரு ஜாதகத்துல சாதகமற்ற அமைப்புல இருக்கலாம். அப்படி சாதகமற்ற அமைப்பா இருக்கும் பொழுது நம்ம இந்த நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்வது மூலமாக குருவினுடைய அருளை பெற்று நம்ம அந்த நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கமும் நம்மளுக்கு கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த தசையை நாம் கடந்து செல்லலாம். அதனால ஒவ்வொருவரும் என்ன natchathiram என்ன போகுது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தசை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு என்ன பண்ணலாம், எல்லாருக்குமே நட்சத்திரம் பற்றி தெரியும், என்ன தசை போயின்னு இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அப்படி தெரியாத விஷயத்துல நாம் என்ன பண்ணணும்னா, கூகுள் ஆப் ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு அங்கே ALP astrology அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா
ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். அந்த ஆப்பில் போய் உங்களுடைய பேர், date of birth, time of birth, place of birth இதை நீங்கள் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களுடைய ஜாதகம் வந்து காட்டும். அப்போ அதில் வந்து ARP அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுதான் வந்து இப்போது நடக்கிற தசையோட காட்டுறது. அப்போ அங்கே என்ன natchathiram இருக்குன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரத்தினுடைய தசை தான் உங்களுக்கு வந்து நடப்பு தசையாக நடக்கும். ஸோ அந்த நட்சத்திரத்தினுடைய காயத்ரியை நீங்கள் வந்து தினமும் 11 முறை சொல்வது மூலியமாக உங்கள் நட்சத்திரத்தை இயக்க முடியும். அதன் மூலியமாக அந்த குறிப்பிட்ட கால தசை அளவில் நீங்கள் ஒரு சுலபமாக இறைவன் அருளால் எல்லாம் சிறப்பாக கடந்து செல்ல முடியும்.
அதனால் பின்னாடி வர எபிசோடுகளில் நான் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான ஒரு காயத்ரி மந்திரத்தை பதிவிடுறேன். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க.